பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டே கிடையாது. ரெஸ்ட்டே இல்லாத வாழ்க்கை தான் வந்து பெண்கள் வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்களே. அதுலேயும் நான் ஒரு ஆளை நினச்சிக்கோங்க. ஸோ ரெஸ்ட் இல்லாத வேலை பார்த்தீங்கன்னா, நான் காலையில் பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கு எஞ்ச மக்களே. 4:30 மணிலேருந்து வேலை செஞ்சிட்டே இருக்கிறேன். நிம்மதியாக உக்கார முடியல. என்ன வேலை நீங்களே பார்ப்பீங்க வாங்க. எவ்வளோ வேலை செய்கிறேன் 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 செய்கிறேன், தீரவே மாட்டேங்குது. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பிபி அதிகமாகி தலையெல்லாம் வலி எடுத்துக்கிச்சு. மாத்திரை போட்டுட்டு பாருங்கள். முதல் வேலை பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்துச்சி பசங்களுக்கு ஒரு லஞ்சு, எனக்கு ஒரு லஞ்சு அப்படின்ற மாரி வந்து நம்ம வீட்டில் டெய்லி தினசரி இதுதான் நடக்குது. பசங்களுக்கு லஞ்சு கட்டி கொடுத்து, நான் அவங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் கட்டி கொடுத்தேன், முட்டை அவிச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். நமக்கு பார்த்தீங்கன்னா வீவா ஒன்றும் இல்லாமல் சாப்பிட மாட்டார், உங்களுக்கே தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எறா குழம்பு இன்னைக்கு. அது இல்லாமல் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, ஸோ வெள்ளை எறா வந்து தொக்கு செஞ்சுருக்கிறேன், தெரியுதுங்களா? இதை பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் ஒயிட் ரைஸ் செஞ்சுருக்கிறேன். எனக்கு கிச்சன் ஃபுல்லாக டெய்லி எனக்கு இதே வேலை தான். இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக வேலை ஆயிடுச்சு. ஸோ நிறைய சாமானுங்க இருந்தது, கழுவிட்டு நம்ம கிச்சன்லாம் எப்பவும் போல் இப்படி தான் நம்ம சுத்தமாக வைக்கணும். கிச்சன் மட்டும் எப்போவுமே சுத்தமாக வைக்கிறது ஸோ நம்ம லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது, வீட்டுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் நம்ம கிச்சனுக்குன்னு சொல்லுவாங்க, மகாலட்சுமி வந்து அப்போ தான் பார்ப்பாங்க நம்ம வீடு வாசல் சுத்தமாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமானது நம்ம கிச்சன் சுத்தமாக வச்சிக்கினா நமக்கு அவ்வளோ வீட்டுக்கு நல்லது. ஸோ எப்பவுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாமான் ஒரு 4 சாமான் இருந்தால் கூட கழுவிடுங்க. நைட்லேயும் சரி பகல்லையும் சரி அந்த சாமான் அப்படியே போட்டு தயவு செஞ்சு வைக்காதீங்க. அதனால் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நான் செய்கிறது உங்களை சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ நிறைய துணி இருந்தது, அவ்வளோ துணியுமே ஃபுல்லாகவே நான் துவச்சி ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இன்றைக்கி ரெஸ்ட் இல்லாத ஒரு வேலை. எனக்கா காலெல்லாம் கொடாயுது மக்களே, என்னால் முடியல. ஸோ நம்ம கிச்சன் பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக இருக்குது. இதுதான் என்னோடய கிச்சன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நிமிஷம் இருங்க, இருட்டாக இருக்கும். அதே போல் நீங்கள் ஒரு வேலை தப்பு செய்வாங்க, அந்த தப்பு செய்யாத அளவுக்கு பார்த்துக்குங்க. நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயும் நடக்கிறது தான் அது. ஸோ குழந்தைங்க இருக்கிற இடத்துல நிறைய பேருக்கு வேலை செய்ய முடியாது அதிகமாக. நம்மளோட ஃப்ரிட்ஜு முக்கியமாக வந்து க்ளீனாக வச்சுக்கணும். எதுக்குன்னு சொன்னீங்கன்னாக்கா பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா இப்படி தான் நீட்டாக இருக்கும்.
ஸோ என்னோடய வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவார் அடிக்கடிக்கு, என்ன பண்ணுறா இவ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து காய்கறி வைப்போம், எல்லாம் தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நிறைய வைப்போம். ஸோ அது வைக்கும்போது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நிறைய கிருமிகள் வந்து நமக்கு அந்த காய்கறிக்குள்ளே வந்து போய் சேரும். நமக்கே தெரியாது, அலசிட்டு நம்ம செஞ்சிடறோம் அப்படி தான் நினைப்போம். ஆனால் வந்து நம்ம வீடை வந்து சுத்தமாக வச்சுக்கிறது, நம்மளோட பொருளுங்க சுத்தமாக வச்சுக்கிறது, அது நமக்கு ரொம்ப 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 நல்லது, நம்ம குழந்தைங்களுக்கும் நல்லது. அதுமேன்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய பெட்ரூம் கூட க்ளீனாக வச்சுப்பேன் நான். எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா காலையில் ஏஞ்சி முடிச்சிட்டு எனக்கு ரெஸ்ட்டு எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா முடியவே முடியாது. அது எனக்கு தீராத வேலை. நான் எப்படி இருக்கிறேன் பாருங்கள். ஸோ இனிமேல்ட்டே தான் போயிட்டு நான் குளிக்கணும். ஏன்னா வேலை செய்யும்போது குளிச்சுட்டா நம்ம அந்த அழுக்கு வேர்வெல்லாம் மறுபடியும் வரும் நமக்கு. அதனால் வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். ஸோ போய் நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு நேராக கடைக்கு போகணும். ஸோ நாளைக்குமே பார்த்திங்கன்னா நமக்கு ரெஸ்ட் இருக்காது. நம்ம ஒரு ஜப்ப ஃபங்க்ஷனே சொல்லலாம். ஸோ மண்டபத்தில் வைக்கிறதுனால நம்ம அங்கே போகிறோம், நிறைய பேர் வந்து கலந்துப்பாங்க. ஸோ அதனால் வந்து நம்மளும் போகணும் அங்கன்றதுனால நாளைக்கும் சரியான வேலை இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிறைய துணி வந்து துவைச்சிட்டு ட்ரையர் கொஞ்சம் ஆகிட்டுருக்குது, காயுது. ஐயோ கடவுளே, எனக்கு இடுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு சிசரிங் பண்ணி அப்பா உயிரே போதுங்க. சிசரிங் பண்ணி டெலிவரியே ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ இடுப்பெல்லாம் பயங்கரமான வலி ஒன்று. ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வீடியோ சும்மா கொஞ்ச நேரம் நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸு லாங்கு போட்டேன். ஷார்ட்ஸ் ஏற்கனவே போட்டேன், இப்போ லாங் போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள், இந்த வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வியூவர்ஸ் வந்து கம்மியாக கம்மியாக போகுது, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. ஓகே, பாய் பாய். மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பாய் மக்களே.